ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத சிகிச்சை அழுத்த முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. பயிற்சிக்கு சேர கடைசி நாள் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பயிற்சியில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி முதல் மாலை நாலு மூணு மணி வரை கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு Chennai Anna Nagar இல் நடைபெறும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு பின் முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by M S M E Government of India. மத்திய அரசின் சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் ஒரு வருட Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி. பயிற்சி சேர கடைசி நாள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பயிற்சியில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை Chennai Anna Nagar இல் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு பயிற்சி நடைபெறும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிற்சியில் சேர்ந்தவர்கள் வந்து இந்த கால் பாத செய்முறை பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. ஒவ்வொரு பயிற்சியாளரும் இப்போ வந்து இந்த கால்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுப்பதை செய்து வருகிறார்கள். கால் பாதங்களில் நாம் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உள்ளுறுப்புகள் தூண்டப்படுகின்றன. இதனால் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் இயற்கையாக உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் மூலமாக நாம் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இந்த அடிப்படையை கொண்ட கால் பாத அழுத்த முறை சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. அதனால் கால் பாத அழுத்த முறை செய்முறை சிறப்பு பயிற்சி Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் உள்ள உறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து புள்ளிகளும் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. அப்போ கால் பாதங்களில் என்னதான் இருக்குன்னா நம்ம உடலுக்கு தொடர்புடைய ten organ, seven endocrine gland, அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட்ஸு, அதற்கு அடுத்தபடி தசை மண்டல தொடர்புடைய புள்ளிகள், நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள், பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளிகள் எல்லாமே வந்து நம்ம கால் பாதங்களில் இயற்கையாக உள்ளன. அப்போ கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உள்ளுறுப்புகள் தூண்டப்படுகிறது. அதனால் கால்களில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, அதே போல் பிளட் வெசல்ஸ் மண்டலம் தூண்டப்படுவதால் இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. இதன் மூலமாக உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள் எல்லாமே படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. அதனால வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் அற்புதமாக பயன்படுகிறது. இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி. அதனால் இதை வந்து முறையாக நாம் கற்றுக்கொண்டு தகுதியான அங்கீகரிக்கப்பெற்ற சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்வதற்கு இது பயன்படும். அதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் கற்றுக்கொண்டு தினமும் ஐந்து நிமிடம் நாம் இதை முறையாக செய்து வருவதன் மூலம் நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். இப்படி நோய் இல்லாதவர்களுக்கும் பண்ணலாம், இருப்பவர்களுக்கும் இதை செய்யலாம். மற்ற மருத்துவ முறையை எடுத்து வந்தாலும் ரிஃப்ளெக்ஸாலஜியும் இணைந்து எடுப்பதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க பயன்படும். பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா கால் பாதங்களில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு தொடர்புடைய பாயிண்ட்ஸ், கரெக்ட் லொக்கேஷன் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதை எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நோய்களுக்கு தகுந்தாற்போல் புள்ளிகளை எப்படி தேர்வு செய்வது, கால் பாதங்களை பார்த்து டயக்னோசிஸ் சிஸ்டம் எப்படி பண்ணுறது, இப்படி சிறு குழந்தைகளுக்கு எப்படி பண்ணணும், பெரியவர்களுக்கு எப்படி பண்ணணும், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி பண்ணணும், ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி பண்ணணும், இப்படி பல்வேறு பகுதியில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் வந்து தெளிவாக வந்து கற்றுக் கொடுக்குறோம். இதில் வந்து ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, எண்டோகிரின் கிளாண்டுடைய செயல்பாடுகள் என்ன, அதுக்கப்புறம் தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், லிம் கிளாண்ட் இதனுடைய செயல்பாடுகள் என்ன, இவைகளையும் நம்ம வந்து அந்த பயிற்சியில் பண்ணுறோம். அதே மாதிரி கால் பாதங்களை பார்த்து டயக்னோசிஸ் பண்ணி எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன வந்த உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும், அவைகளுக்கு எந்தெந்த பாயிண்ட்டுகள், எந்தெந்த எண்டோகிரின் கிளாண்டில் நம்ம அழுத்தம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுக்கணும். அதனால வந்து தியரி அண்டு ப்ராக்டிக்கல் ரெண்டையும் முழுமையாக முடித்த பின்பு நன்றாக கற்றுக்கொண்டு தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு நம்ம இதை வந்து பயிற்சியாக செய்வதற்கு இது பயன்படும். ஆக ஒவ்வொரு தெரபிக்கும் ஒவ்வொரு லீகல் அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி செ செப்பர ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து ஒரு separate treatment system therapy world ஃபுல்லாக இருக்கிறது. அதிகமாக வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தெரபியும் இந்த கால் பாத சிகிச்சை. கால்களில் மசாஜ் செய்வதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமின்மை, மன அழுத்தம், டென்ஷன் இதையெல்லாம் ரிலீஃப் ஆகும். கால்களில் தெரபியாக வந்து இந்த கட்டை போன்றவற்றை வச்சு நம்ம அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணுறதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இதை பயன்படுது. அதனால வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. நோயின் தன்மை, கால்களில் உடல்நிலைக்கு ஏற்றவாறு கொடுக்கணும், எவ்வளோ டியூரேஷனில் பண்ணணும், எவ்வளோ நாள் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பயிற்சியில் வந்து சிறப்பாக கற்றுத்தரப்படும். முறையாக கற்றுக்கொண்டு நன்றாக நம்ம செயல்படுவதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துவதும் பயன்படும். ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள் பெரும்பாலும் வந்து நிறைய ரசாயன உரங்கள் இட்டு உற்பத்தி செய்யக்கூடிய உணவு.